மிக சமீபமாக அனைத்து தரப்பு மக்களாலும் மிகவும் வரவேற்கப்பட்ட ஒரு தீர்ப்பு பற்றி தான் அந்த பகுதியை நாம் பார்க்க இருக்கின்றோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, Bilkis Bano அந்த பெண்ணுடைய வழக்கு. ரெண்டாயிரத்தி ரெண்டுல வந்து பார்த்தீங்கன்னா குஜராத்தில் ஒரு மிகப்பெரிய மதக்கலவரம் நடைபெற்றது. அதுல வந்து பாதிக்கப்பட்ட பெண் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த Bilkis Bano அப்படின்றவங்க. இந்த கலவரத்துல வந்து பார்த்தீங்கன்னா கலவரக்காரர்களாக இந்த தண்டனைக்குள்ளானவர்கள் இருக்கின்றார்கள். இந்த கலவரக்காரர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த Bilkis Bano அவங்களுடைய மொத்த ஃபேமிலியும் என்ன பண்றாங்க அப்படின்னா கொலை செய்றாங்க. அந்த இவங்களுடைய ஃபேமிலியில உள்ள ஏழு நபர்களை வந்து கொலை செய்றாங்க. அந்த ஏழு நபர்ல பாத்தீங்கன்னா மூன்று வயது பெண் குழந்தை, இந்த பெண்ணுடைய மூன்று வயது பெண் குழந்தையும் அடங்கும். அந்த அந்த சமயத்துல இந்த பெண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா பில்கிஸ் பானுவுக்கு இருபத்தோரு வயது. அப்பொழுது அந்த சமயத்தில் அவர் வந்து பாத்தீங்கன்னா ஐந்து மாத கர்ப்பிணியாகவும் இருக்கின்றார். அவருடைய கண் முன்பாக அந்த ஐந்து மாத கர்ப்பிணியின் கண் கண் முன்பாக இவருடைய மூன்று வயது பெண் குழந்தையும் கொலை செய்யப்பட்டது. இந்த வழக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா குஜராத்தில் நடந்துட்டு இருந்துச்சு. அதன் பின்னாடி சில காரணங்களால் என்ன பண்ணாங்க அப்படின்னா, குஜராத்தில் நடந்தா வந்து நீதி கிடைக்குமா அப்படின்ற ஒரு சந்தேகத்தை எழுப்பு எழுப்பப்பட்டது. அதன் அடிப்படையில இந்த வழக்கை வந்து மகாராஷ்டிராவுக்கு வந்து மாத்தினாங்க. மகாராஷ்டிரா நீதிமன்றம் மும்பை செஷன்ஸ் கோர்ட் வந்து இதை விசாரிச்சு இந்த வழக்கில் கலவரக்காரர்களுக்கு I P C three nought two, three seventy six two E G read with one forty nine இந்த பிரிவுகளுக்கு கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைஃப் சென்டென்ஸ் கொடுத்தாங்க. திரும்ப ரெண்டாயிரத்தி பதினேழுல பாம்பே ஹைகோர்ட் என்ன பண்ணுச்சு அப்படின்னா இந்த தண்டனையை வந்து உறுதி செஞ்சுச்சு. இந்த பதினோரு பேருக்கும் வந்து ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டது சரிதான் அப்படின்ட்டு பாம்பே ஹைகோர்ட் வந்து கன்ஃபார்ம் பண்ணுது. அதன் பின்னாடி சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணுது அப்படின்னா குஜராத் கவர்மெண்ட்டுக்கு ஒரு ஆர்டர் போடுது. இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணான பில்கிஸ் பானுக்கு வந்து ஐம்பது லட்ச ரூபாய் இழப்பீடு, ஒரு வீடு, அரசு வேலை, கவர்மெண்ட் ஜாப் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுது. அந்த பெண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் அரசு வேலையோ வீடோ கொடுக்கப்படலை அப்படின்னு சொல்றாங்க. இதன் பின்னாடி என்ன ஆகுது அப்படின்னா இந்த கன்விக்ட், இந்த கலவர கலவரம் செய்து தண்டனைக்குள்ளான பதினோரு நபர்களில் ஒருவர் என்ன பண்றாரு அப்படின்னா குஜராத் ஹைகோர்ட்ல வந்து எங்களை வந்து தண்டனை காலத்தை மன்னிக்கணும் அப்படின்ட்டு ஒரு மனு போடுறாப்புல. ஆனா ஹைகோர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா அதுக்கு ஜூரிஸ்டிக்ஷன் நாங்கள் கிடையாது. ஏன் அப்படின்னா உங்களுடைய வழக்கை விசாரிச்சது, தீர்ப்பு வழங்கியது எல்லாமே வந்து மகாராஷ்டிரா நீதிமன்றம், மகாராஷ்டிரால மும்பை செஷன்ஸ் கோர்ட்டு தான் தீர்ப்பளிச்சிருக்கு. அதனால நீங்க வந்து எங்களுக்கு வந்து இதுக்கான ஜூரிஸ்டிக்ஷன் கிடையாது, நீங்க மகாராஷ்டிரா கவர்மெண்ட்டை தான் அணுகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த இது இது இந்த தீர்ப்பை எடுத்துட்டு அப்பீலுக்கு போறாங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிடுது அப்படின்னா, எக்ஸப்ஷனல் சர்க்கம்ஸ்டன்ஸ்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க வழக்கை, அதனால வந்து குஜராத் கவர்மெண்ட் வந்து அப்ராப்ரியேட் கவர்மெண்ட் தான், இவங்களை வந்து இந்த தண்டனைக்குள்ளான நபர்களை வந்து மன்னிப்பதற்கு குஜராத் கவர்மெண்ட்டுக்கு அதிகாரம் இருக்கு அப்படின்ட்டு சுப்ரீம் கோர்ட் சொல்லிடுது. அதன் அடிப்படையில் என்ன பண்றாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ஸ்டேட் கவர்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அவங்களோட ரெமிஷன் பாலிசி அடிப்படையில் குஜராத் கவர்மெண்ட் என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த பதினோரு பேரையும் ப்ரீமெச்சூர் ரிலீஸ் பண்ணிடுறாங்க. இதை எதிர்த்து தான் வந்து பார்த்தீங்கன்னா பல நபர்கள் என்ன பண்றாங்கன்னா பொதுநல வழக்கு தொடர்றாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பில்கிஸ் பானு விக்டிம் என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு ரிட் பெட்டிஷனை வந்து ஃபைல் பண்றாங்க. இந்த ப்ரீமெச்சூர் ரிலீஸ் பண்ணதை எதிர்த்து ரிவ்யூ பெட்டிஷன் ஃபைல் பண்றாங்க. ஆனால் சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணுது அப்படின்னா அதை வந்து டிஸ்மிஸ் பண்ணிடுது. அப்போ இந்த பொதுநல வழக்கை தான் என்ன பண்றாங்க அப்படின்னா இப்போ இந்த பெஞ்ச் வந்து விசாரிச்சு ஒரு பதினோரு நாள் விசாரணை பண்றாங்க. பதினோரு நாள் விசாரிச்சு ஆகஸ்ட்ல வந்து ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ் பண்றாங்க. அதுக்கப்புறமா இப்போ ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு ஒரு விமன் அப்படின்ற ஒரு பெண் அப்படின்றவ வந்து பாத்தீங்கன்னா எந்த வர்க்கத்தை சார்ந்தவளாக இருந்தாலும் எந்த நம்பிக்கையை சார்ந்தவளாக இருந்தாலும் ஆஹ் ஒரு பெண் அப்படின்ற அடிப்படையில அவளுக்கு எதிராக எந்த அவளுக்கு வந்து ஒரு மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அது மட்டும் இல்லாம அவளுக்கு எதிராக ஒரு குற்றம் செய்யும் போது அதை அதை எப்படி மன்னிக்க முடியும் அப்படின்ட்டு கேள்வி கேள்வி ஒரு ஒரு ஹைனஸ் கிரைம், ஒரு ஒரு கொடூரமான ஒரு குற்றத்தை வந்து ஒரு பெண்ணுக்கு எதிராக செய்யும் செய்த செய்தவர்களை எப்படி மன்னிக்க முடியும் அப்படின்ட்டு கேள்வி எழுப்பியிருக்காங்க அந்த உச்சநீதிமன்றம். இது இந்த வழக்கு இந்த இந்த பொதுநல வழக்கில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த கன்விக்ஸ் ப்ரீமெச்சூர் ரிலீஸ் பண்ணாங்க இல்லையா பதினோரு பேரை, அதை வந்து ரத்து செஞ்சு அவங்கள வந்து டூ வீக்ஸ்ல வந்து மறுபடியும் ஜெயிலில் அடைக்கணும் அப்படின்னு தான் ஆர்டர் போட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதுக்கான காரணம் வந்து அப்ராப்ரியேட் கவர்மெண்ட் வந்து செக்ஷன் ஃபோர் தேர்ட்டி டூ சிஆர்பிசிக்கு கீழே வந்து குஜராத் கவர்மெண்ட் வராது. அது மட்டும் இல்லாம யார் வந்து அவங்களுக்கு தண்டனை கொடுத்தாங்களோ அந்த ஜட்ஜி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஒப்பீனியனும் அவசியம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இந்த அடிப்படையில மட்டுமே வந்து இந்த ரெமிஷனை வந்து குவாஷ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அதோடு நிப்பாட்டாம என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த ராதேஷ்யாம் ஷா அவர் ஃபைல் பண்ண பெட்டிஷன் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மெட்டீரியல் ஃபேக்டெல்லாம் வந்து சப்ரஸ் பண்ணி வந்து பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அது வந்து டாக்ட்ரின் ஆஃப் பெர் இன்குரியம் அதன் அதன் அடிப்படையிலும் வந்து இந்த தீர்ப்பு முன்னாடி அந்த குஜராத் கவர்மெண்ட் வந்து அப்ராப்ரியேட் கவர்மெண்ட் முடிவு பண்ணாங்க இல்லையா அந்த ரெமிஷனை டிசைட் பண்றதுக்கு, அந்த அது வந்து பெர் இன்குரியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Under doctrine of per incuriam. அதாவது per doctrine of per incuriam அப்படின்னா எந் ஒரு வழக்கில் எதையெல்லாம் வந்து கன்சிடர் பண்ணணுமோ அதையெல்லாம் வந்து கன்சிடர் பண்ணாமல் விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்றதான் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டரின் ஆஃப் பெர் இன்குரியம் அப்படின்றது. அது மட்டும் இல்லாமல் குஜராத் கவர்மெண்ட் வந்து ரூல் ஆஃப் லா வந்து பிரீச் பண்ணிட்டாங்க, அவங்களுடைய பவரை வந்து அப்யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டும் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய லிபர்ட்டி லிபர்ட்டி வந்து ரொம்ப முக்கியமானது அப்படின்ட்டு அந்த தண்டனைக்குள்ளான நபர்கள் வந்து வாதம் வச்சப்ப அந்த சுப்ரீம் கோர்ட் என்ன கேட்டிருக்குன்னா, ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் வந்து எப்படி வந்து ஒருத்தருடைய லிபர்ட்டியை வந்து சட்ட சட்டப்படியாக மட்டும்தான் அந்த லிபர்ட்டியை பறிக்க முடியும் அப்படின்னு இருக்குதோ, அதே மாதிரி ஒரு ஒருவருடைய லிபர்ட்டியை வந்து உறுதி செய்யும் பொழுதும் அந்த சட்டத்தை வந்து உறுதி செய்யணும், அந்த சட்டத்தின் ஆட்சி நிலைநிறுத்தப்படணும். சட்டத்தின் ஆட்சியை வந்து உடைத்து எறிஞ்சு விட்டு நீங்க வந்து யாருடைய லிபர்ட்டியும் வந்து அப்ஹெல்டு உறுதி செய்ய முடியாது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து பாதிக்கப்பட்ட, அதாவது அந்த தண்டனைக்குள்ளான நபர்கள் அவங்க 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 சைடு லாயர் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி ரெமிஷன் கொடுத்த கொடு கொடுக்கறத வந்து நீங்கள் வந்து திரும்ப வந்து கேட்கக்கூடாது அப்படின்ற மாதிரி கண்டென்ட் சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து இந்த அது மட்டும் இல்லாமல் இது வந்து ரிஃபர்மேட்டிவ் தியரி. நம்ம ஒருத்தரை வந்து தண்டிக்கிறத வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க திருத்துறதுக்கான திருத்துறதுக்கு தானே தவிர அவங்கள வந்து தண்டிக்க அவங்கள வந்து கொடுமை பண்றதுக்கு இல்லை. ஸோ அவங்க திருந்துறதுக்கான ஒரு வாய்ப்பு கொடுக்கலாமே அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிருச்சு அப்படின்னா, how far is this law being applied to inmates in jail அப்படின்னு கேட்டாங்க. அதாவது சிறையில் இருக்கக்கூடிய எல்லா நபர்களுக்குமா வந்து நீங்க வந்து இந்த ரிஃபர்மேட்டிவ் தியரி அப்ளை பண்றீங்க, இது எந்த அளவுக்கு வந்து நீங்க அப்ளை பண்றீங்க, ஏன் வந்து ஜெயிலில் இவ்வளோ ஓவர் க்ரௌடடா இருக்குது, ஏன் வந்து இந்த பாலிசி ரெமிஷன் பாலிசி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப செலக்டிவா அப்ளை அப்ளை பண்றீங்க கவர்மெண்ட்டு அப்படின்ட்டும் உச்சநீதிமன்றம் வந்து இந்த வழக்குல வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. இந்த இந்த அடிப்படையெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பதினோரு நபர்களை ப்ரீ மெச்சூர்டு ரிலீஸ் பண்ணது வந்து பார்த்தீங்க அப்படின்னா செல்லாது, அவங்கள இன்னும் டூ வீக்ஸ் இரண்டு வாரத்துக்குள்ள பிடிச்சி ஜெயிலில் அடைக்கணும் அப்படின்ட்டு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஆனால் அவங்களாம் பிடிக்க முடியல அப்படின்ற மாதிரி அவங்க ஸ்டேட் கவர்மெண்ட் சொல்லியிருக்க போல. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. இது வந்து மார்ச் ஆஃப் லா அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். அதாவது நீதியை விரும்பக்கூடிய, சட்டத்தின் ஆட்சியை விரும்பக்கூடிய, பாதிக்கப்பட்டவர்களின் பால் அவர்களுக்கு அவர்களுடைய உரிமைகளுக்காக நிற்கக்கூடிய எந்த ஒரு நபரும் மிகவும் மகிழ்ச்சியுடன் வரவேற்கக்கூடிய ஒரு தீர்ப்பாக இருக்கின்றது. இது போன்ற தீர்ப்புகளால் தான் நீதி என்பது சட்டத்தின் வாயிலாக நிலைநாட்டப்படுவது போன்ற ஒரு தோற்றமும் மக்களுக்கு ஏற்படுகின்றது. நன்றி.